அனைவரையும் Om Saravanabhava YouTube சேனல் சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான முருகனுடைய பாடல். ஆமாம் நண்பர்களே, பாம்பன் சுவாமிகள் அவர்கள் எவ்வளவோ அற்புதமான பாடல்களை பதிகங்களை கொடுத்துருக்கார். அதில் ஒன்று தான் பஞ்சாமிர்த வண்ணம். இந்த பஞ்சாமிர்த வண்ணம்ன்றது பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமான ஒரு பாடல். இந்த பாடலுக்கு முருகனே என்ன சொல்கிறது, ஒரு சாட்சி கொடுத்துருக்காரு. இந்த பாடல் பாடுற இடத்துலலாம் முருகனுடைய ப்ரெசன்ஸ் கட்டாயம் இருக்கும். எங்கெல்லாம் இந்த பாடல் பாடுறோமோ கட்டாயம் murugan அந்த பாடலை கேட்பார். அவருடைய அருள் அந்த பாடுறவங்களுக்கு கட்டாயம் இருக்கும். மேலும் இதுக்கு ஏன் பஞ்சாமிர்த வர்ணம்னு பேர் வந்தது பார்த்திங்கன்னா, இதில் இந்த பஞ்சாமிர்த வண்ணம்ன்றது ஆக்சுவலாக ஒரு வகையான பாடல் தொகுப்பு. மேலும் பஞ்சாமிர்தம் இப்போ எப்படி பஞ்சாமிர்தத்தில் பால், தேன், தயிர், நெய் இதெல்லாம் இருக்குமோ அதே மாதிரி இதில் பாம்பன் சுவாமிகள் அவர்கள் பாலுன்னு சொல்லிட்டு பால் அபிஷேகம் பண்ணுறது மாதிரி அதுக்கு ஒரு பாடல்கள், தேனுக்கு நெய், தயிர் இது மாதிரிலாம் கொடுத்துருப்பார். ஆக்சுவலாக நம்ம முருகருக்கு இதை பாடினாவே போதும், நம்ம தனியாக அபிஷேகம் பண்ண கூட தேவையில்லை. ஏன்னா அபிஷேகம் பண்ணால் கூட அவர் அவ்வளோ சந்தோஷப்படுவார். எவ்வளோ சந்தோஷப்படுவாரோ அதை விட 1000 மடங்கு இந்த பாடலை பாடினா முருகப்பெருமான் சந்தோஷப்படுவார். அப்படிப்பட்ட அற்புதமான பஞ்சாமிர்த பாடலில் முதல்ல அந்த பால், அந்த பாகம் 1 பால், அந்த பார்ட் 1 தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பால் இந்த பாகம் 1 பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய பெருமான், அதாவது முருகப்பெருமான் சூரபத்மனுடன் போரிடும் மகிமை, முருகனின் போர் வெற்றி குறித்தும் ஜெயகோஷம் குறித்தும் பாடப்படுகிறது. மேலும் நமக்கு இருக்கக்கூடிய நோய்கள் நீங்கிறதுக்கு இந்த பதிகத்தை நீங்கள் கட்டாயம் பாடணும். ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த பால் சம்மந்தப்பட்ட இந்த பாடலை நீங்கள் கேட்டிங்கன்னா இல்லை பாடினீங்கன்னா நோய் சம்மந்தமான பிரச்சனைகள் தீங்கும். மேலும் முருகனுடைய அந்த சூரபத்மனுடைய போர் செஞ்ச அந்த வெற்றியை அவர் சொல்கிறார், வர்ணிக்கிறார் பாம்பன் சுவாமிகள். பாடலாம் வாங்க அன்பர்களே. இலங்கு நன்கலை விரிஞ்சனோடு அனந்தனும் சதமகன் சதா வியன்கொள் தம்பியர்களும் பொனாடு உறைந்த புங்கவர்களும் கெடாது எங்கும் என்றும் கொன்றை அணிந்தோனார் தன் தன் தின் திரளும் சேயாம் என்றன் சொந்தமெனும் தீதேது என்று அங்கங்கு அணி கண்டு ஓயாது.
ஏந்து வன்படைவேல் வலி சேர்ந்ததின் புயமே ஏந்த கண்டகர்கால் தொடை மூஞ்சி கந்தரமோடு எலும்புறும் தலைகளும் துணிந்திட அடர்ந்த சண்டைகள் தொடர்ந்து பேய் எனும் குணுங்குகள் நினங்கள் உண்டரன் மகன் புறம் செய்யும் மகன் புறம் சயம் எனும் சொலே கலமிசையெழுமாறே. துலங்கு மஞ்சிரையலங்கவே விளங்க வந்த ஓர் சிகண்டியே துணிந்திருந்து உயிர்கரங்கன்மா வரங்கள் மிஞ்சிய விரும்பு கூர். துன்றும் தண்டமுடம் வீர்வாள் கொண்டு அண்டங்களில் நின்றோடே சுண்டும் புங்கம் அழிந்தேலாது அஞ்சும் பண்டசுரன் சூதே சூழ்ந்தெழும் பொழுதே கரம் வாங்கி உன் திணிவேல் தூண்டி நின்றவனே கிளையோங்க நின்றுளமா துவம் துவம் பட பகிர்ந்து வென்றதி பலம் பொருந்திய நிரஞ்சனா சுகம் கொலும் தவர் வணங்கும் இங்கிதம் உகந்த சுந்தர அலங்கிருதா அரிபிரமருமேயோ. அலைந்து சந்ததம் அறிந்திடாது எழுந்த செந்தழல் உடம்பினார் அடங்கி அங்கமும் இறைஞ்சியே புகழ்ந்து அன்றுமை மொழிந்தவா அங்கிங்கென்பது அருந்தேவா எங்கும் துன்றி நிறைந்தோனே அண்டும் தொண்டர் வருந்தாமே இன்பம் தந்தருளும் தாலா ஆம்பி தந்திடுமா மணி பூண்ட அந்தலையா ஆண்டவன் குமரா எனையாண்ட செஞ்சரணா அலர்ந்த இந்துல அலங்கலும் கடி செறிந்த சந்தன சுகந்தமே அணிந்து குன்றவர் நலம் பொரிந்திட வளர்ந்த பந்தனனும் பெணால் தனையனை மணவாளா. குலுங்கிரண்டு முகையும் கலார் இருண்ட கொந்தள ஒழுங்கும் வேல் குரங்கும் அம்பகம் அதும் செவ்வாய் அதும் சமைந்துல மடந்தைமார் கொஞ்சும் புன்தொழிலும் கால் ஓரும் சண்டன் செயலும் சூடே கொண்டும் அங்கம் படரும் சீழ்நோய் அண்டம் தந்தம் விழும் பாழ்நோய் கூன் செய்யும் பிணிகால் கரம் வீங்கழும் கழும்வாய் பூம்பணங்கு கனோய் துயர் சார்ந்த புன்கணுமே. குயின் கொளும் கடல் வளைந்த இங்கெனை அடைந்திடும்படி இனும் செயேல் குவிந்து நெஞ்சமுலனைந்து நின்பதம் நினைந்து உய்யும்படி மனம் செய்யே திருவருள் முருகோனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். என்னோடய சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதனுடைய அடுத்தடுத்த பாகங்கள் வந்து நம்மளுடைய சேனலில் கண்டிப்பாக தொடர்ந்து வரும். மறக்காமல் பாருங்கள். நன்றி, வணக்கம். Om Saravanabhava.